அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு அப்படின்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பார்த்திங்க அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சந்திர கிரகணம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்கான இரண்டாவது சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். முதல் சந்திர கிரகணம் கடந்த மாதம் ஏப்ரல் மாதம் நடைபெற்றது. தற்போது இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி நிகழுது. இந்த சந்திர கிரகணம் பகுதி நேர சந்திர கிரகணமாக அனுசரிக்கப்படுது. இந்த சந்திர கிரகணத்தின் காரணமாக கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய தோஷத்தின் விளைவாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மோசமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்து ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது முக்கியம். அனைத்து விஷயத்திலையுமே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார், சந்திர கிரகணத்தினுடைய முழு விவரம் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணம் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரிய வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த வானியல் நிகழ்வு பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு இரண்டுல இருந்து மூன்று முறை நிகழும். அதே மாதிரி சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டுல இருந்து மூன்று முறை வரைக்கும் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான வானியல் நிகழ்வு. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் கடைசி சந்திர கிரகணமாக செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்று நிகழப்போகிறது. இது இரண்டாவது சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனால முக்கியமான கோல நிலைமைகளை உருவாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை பலரிடமும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சில ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. அதே சமயம் சவால்களை சுமந்ததாகவும் இந்த சந்திர கிரகணம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரிகிறதா அப்படின்ற கேள்வி பலருக்கும் எழும். அதாவது இந்த சந்திர கிரகணமானது இந்தியாவில் காட்சியளிக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, வட மற்றும் தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், அண்டார்டிகா பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகணத்தை முழுமையாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வானியல் ஆய்வாளர்கள். அதாவது இந்த சந்திர கிரகணத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் வந்து சில மாற்றங்கள் உருவாகும். இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக கிரகங்களில் வந்து சில தோஷங்கள் உருவாகலாம். கிரகநிலை தோஷங்கள் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அவை குடிகொண்டிருக்கக்கூடிய, பார்க்கக்கூடிய, பெயர்ச்சியாகக்கூடிய, சஞ்சாரம் செய்திருக்கக்கூடிய சில ராசிகளில் பார்த்தீங்க அப்படின்னா மோசமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் நாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சந்திர கிரகணத்தின் தோஷமானது குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு மிக மிக மோசமான தாக்கத்தை அது ஏற்படுத்துகிறது. அதாவது இந்த ராசிக்காரர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பலவிதமான சவால்களை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த சந்திர கிரகணத்தின் நேரடி தாக்கம் ஐந்து முக்கிய ராசிகளுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் மன பகுத்தறிவு கொண்டு நடந்து கொள்வது, முக்கிய முடிவுகளை தள்ளி வைத்து செயல்படுவது போன்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் முதல் ராசிக்காரர்கள் மேஷ ராசி அன்பர்கள். அடுத்த ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் மற்றும் மகர ராசி அன்பர்கள். இந்த ஐந்து ராசிக்காரர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் எச்சரிக்கையாகவே செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த ஐந்து முக்கிய ராசிகள் வந்து எந்த ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்தாலும் சரி, எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்க. அதாவது மேஷம், ரிஷபம், சிம்மம், தனுசு, மகரம் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் ஒன்று நினைக்க அது ஒன்று வந்து நடக்கும். பெரும்பாலும் வந்து நில் நிதி ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கடுமையான தாக்கத்தை வந்து உண்டு பண்ணும். இந்த ஐந்து ராசிக்காரர்கள் நிதி விஷயமாக பொருளாதாரம் ரீதியாக அதிகமாக வந்து சவால்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. திடீர் பணத்தட்டுப்பாடு, பண நெருக்கடி போன்றவையை நீங்கள் சந்திக்கலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் நீங்கள் பண்ணுறவங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் வந்து உகந்ததாக இருக்காது. அதாவது முதலீடு செய்ய போகிறீங்க அப்படின்ற எண்ணம் இருக்குது, இல்லை விரிவாக்கம் பண்ண போகிறீங்க அப்படின்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இந்த நேரத்தில் வந்து முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய பட்சத்தில் தவிர்க்க முடியாமல் நீங்கள் ஒரு முக்கிய முடிவை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தில் இருக்கிறவங்க ரொம்ப சிந்தித்து பலருடைய ஆலோசனைகளை கேளுங்க. வீட்டில் பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை கேளுங்க. தகுந்த வல்லுநர்களை அணுகி ஆலோசனைகளை பெறுங்க. அதுக்கப்புறம் ஒரு முடிவை எடுங்க. இல்லாட்டினா முக்கிய முடிவுகளை இந்த காலத்தில் நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முதலீடு பண்ண போறீங்க அப்படின்னா முதலீடு சார்ந்த விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. முக்கியமாக முதலீடு விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. முதலீடை வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப மு ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கும் நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு திருப்ப முனையாக அமையலாம். அதனால் முக்கிய முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. குடும்பத்தில் அவ்வப்போது பிரச்சனைகள் வந்து தலை தூக்க தாங்க செய்யும். அது வந்து யாராலும் எதுவும் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை வருது அது அப்படின்றம்போது நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த மாதிரி வந்து கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய தாக்கம் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே உங்களுடைய உத்தியோகம், பணி, வியாபாரம், தொழில், குடும்பம், இப்படி உங்களுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரி அனைத்து விஷயத்துலையுமே வந்து பலதரப்பட்ட சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அதனால் கொஞ்சம் க- கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. கிரகணத்தின் போது நீங்கள் பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான குறிப்புகள் என்னென்ன அப்படின்னா, கோவிலுக்கு செல்லாமல் வீட்டிலேயே வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. பொதுவாக சந்திர கிரகணத்தின் போது வந்து வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது தோஷத்திற்கு ஆளாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அன்றைய தினத்தில் கோவிலுக்கு போகாமல் உங்களுடைய வீட்டிலேயே, உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே இறை வழிபாடை மேற்கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் வெளியே செல்லக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் எந்த ஒரு நேரத்திலையுமே, அதுலேயும் முக்கியமாக வந்து கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதை முற்றிலுமாக தவிர்ப்பது அவசியமாகிறது. தேவையில்லாத பயணங்களையும் இந்த காலத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. இந்த சந்திர கிரகணத்தின் போது அவசியமான பயணங்களை மட்டும், அது ரொம்ப ரொம்ப அவசியம், அத்தியாவசியம் அப்படின்னா மட்டும் மேற்கொள்ளுங்க. தேவையில்லாத பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சந்திர கிரகணம் பற்றிய முக்கிய தகவல்கள் என்ன அப்படின்னா, இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் தோன்றலை அப்படின்னாலும் கூட அதனுடைய தாக்கம் மற்றும் பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான விளைவையும் தாக்கத்தையும் அது ஏற்படுத்தத்தான் செய்யும். அதனால் அனைத்து ராசிக்காரர்களுமே முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வீட்டின் பூஜை அறையிலேயே அன்றைய தினத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்வது சால சிறந்தது. கண்டிப்பாக இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அது உங்களுக்கு மிக மிக நன்மையை ஏற்படுத்தும். பெரும் அளவில் தோஷத்தில் இருந்து நீங்கள் தவிர்க்க முடியும். பாதிப்புகளையும் பெருமளவில் தவிர்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான ஜோதிட பதிவாக நீங்கள் உடனுக்குடன் தெரிந்த பலன் பெற நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.